இது பணம் காட்டுறது எந்த சலசலப்புக்கு அஞ்சாது.
அதெல்லாம் பார்ப்பம்மா.
அட பாக்கலாமையா, அதனாலதான் அதான் பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஆளு வளரணும் அறிவு வளரணும் அப்படின்னு இருக்கேன். ஊதி இல்லை இல்லை சொல்றது கேளுங்க.
நான் பேசணும், இல்ல நீங்க பேசணும், இல்ல என்ன பேச விடணும், இல்ல நீங்க பேசி அதை முடிக்கணும்.
ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல், நீங்க சொல்லுங்க. ஏ ஏன்
இல்ல சம்பந்தம் இல்லாம பேசணும். அந்த கொத்துற கோழி நக்கு நாய் ஒன்னா போட்டு குழப்புற மாதிரி ஆயிடக்கூடாது.
அப்படி அர்த்தா பார்த்துருப்பீங்களோ?
இல்ல கொக்குத்தோட கோழித்தடமா ஒன்னா போட்டு அந்த இதெல்லாம் நல்லா இருக்காது.
தடம் தெரியாதோ?
முதல்ல தடம் தெரியாம பேசிடக்கூடாதுல.
ஆஹா.
தடத்தோட யார் பேசணுமோ அதை சரியா பேசணும்.
ஏன் இப்போ கோபம் வருது?
இப்ப தர்ம சங்கடம் சொன்னீங்கல்ல, என்ன கோவம் வருதுன்னா நீங்க வச்ச சட்டமா?
ஆ ஆ நான் வச்ச சட்டம் தான்.
என்ன சட்டம் நீங்க வச்சது?
ஆ அதெல்லாம் இங்க ஒரு வட்டத்தை போட்டு அந்த வட்டத்துக்கு நிற்க வச்சு சொல்லி பார்த்துட்டு போயிருவேன்.
நான் வச்சதான் சட்டம். இந்த இடத்துல நான் சொல்ற அந்த வட்டத்துல எத்தனை புள்ளி வச்சு கோலம் போட்டு வெளியில வரணும்னு எனக்கு தெரியும். இந்த இடத்துல கட்டி வச்சு உரிச்சு போடுவேன் பாத்துக்கோங்க.
புள்ளி இல்லாத கோலங்கள் இருக்குல்ல, அதையும் பார்ப்போம்மா.
என்ன சவுடால் பேச்சு பேசுறீங்க?
அதுக்காக இந்த மூட்டை பூச்சிகளை அந்த வீட்டை கொடுத்துற வர்க்கமா நாங்க?
அடாடா, அந்த எலிக்கு பயந்துட்டு என்னமோ ஊர்ல விட்டு ஓடின மாதிரில கிடையாது இருக்கு.
ஆ மூட்டை பூச்சி கிடையாது நசுக்கி விட்டு போயிருவேன்.
நசுக்கிறது யாருன்னு பார்த்துருவோம் முதல்ல.
பார்ப்பேன், அதெல்லாம் பார்ப்போம்மா.
இது பணம் காட்டுறது எந்த சலசலப்புக்கு அஞ்சாது. அட பாக்கலாமையா, அதனாலதான் அதான் பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஆளு வளரணும் அறிவு வளரணும் அப்படின்னு இருக்கேன். ஊதியம் பெறுத்து உத்தரத்தேகமா
இதெல்லாம் ஒண்ணுமே ஒன்னத்துக்கு பிரயோஜனம் இல்லாத ஒடிச்சு அடுப்புல வச்சிருவேன்.
ஆளை பார்த்து ஆளை பார்த்து இடமெல்லாம் ஊதுகாமல அப்படின்னு இருக்கேன்.
ஆளை பார்த்துதான் முதல்ல இடம் இவன் சரியானவனா சரியில்லாதவனா, இதுக்கு தகுந்தவனா தகுதி இல்லாதவனா பார்த்த உடனே கண்ணிக்கிற கூட்டம் எங்க கூட்டம்.
ஆ பார்த்துக்க. அப்புறம் என்ன பார்த்து என்னமோ சொல்றியே?
ஆமா பார்த்ததான் சொல்றேன்.
பாப்பேன்.
தர்ம சங்கடம் சொன்னீங்கல்ல, ஏன் தர்ம சங்கடம் சொல்றீங்க?
ஆமா, வேற ஒண்ணும் இல்லம்மா, இவ அழகா இருக்காளா அவ அழகா இருக்காளான்னு.
அதை நான் கேட்கல, அந்த அழகு போட்டி அப்புறம் வச்சுக்கலாம்.
ஆ சரி, அந்த இடத்துல தான் தர்ம சங்கடம்னு சொன்னேன்.
தர்ம சங்கடமா போச்சு எனக்கு சொன்னீங்கல்ல, அதுக்கு வேற ஒரு சங்கடம் பேர் வச்சிருக்கலாம்.
இப்ப சொல்றேன் கேளுமா.
இருங்க, தர்ம சங்கடம் சொன்னீங்கல்ல, ஒரு பீமன் சங்கடம் சொல்லியிருக்கலாம், ஒரு அர்ஜுனன் சங்கடம் சொல்லியிருக்கலாம், நகுல சங்கடம் சொல்லியிருக்கலாம்.
ஸ்ரீதேவி அழகா இருக்கான்னா சரி.
தர்ம சங்கடம் ஏன் சொன்னீங்க?
ஓ, அதை கேட்குறீங்களா?
அதைத்தான் நான் கேட்கிறேன்.
சரிங்க சரிங்க. ஏன்னா தர்ம சங்கடம்னு ஏன் சொன்னீங்க? நல்ல விஷயம். இப்ப ரெண்டு பேரும் அவங்க ரெண்டு பேரும் என்னிட்ட கேட்குறாங்க, நான் தான் நடுவர். இவளுக்கு இவ அழகா இருக்கான்னு சொன்னா அவ சாபம் கொடுத்துருவா. ஸ்ரீதேவி அழகா இருக்கான்னு சொன்னா, மூதேவி அழகா இருக்கான்னு சொன்னா ஸ்ரீதேவி சாபம் கொடுத்துருவா.
ம்,
இந்த சூழ்நிலையில ஏன்னா தர்மம் நிலைநாட்டப்பட வேண்டும், ரெண்டு பேருக்கும் பாதகம் இல்லாமல் தர்மத்தின்படி நான் அதற்கான காரணத்தை சொல்ல வேண்டும். அப்பேற்பட்ட சூழ்நிலையில தான், அந்த சங்கடமான சூழ்நிலையில தர்மத்தை நிலைநாட்ட வேண்டும் அப்படிங்கிற காரணத்திற்காகத்தான் ரெண்டு பேருக்கும் பாதகம் இல்லாம நான் தீர்ப்பு சொன்னேன். அந்த விஷயத்தை நீங்களே சொல்லுங்க. ஏன்னா அதுக்கு மேலே சொன்னா உங்களுக்கு கோபம் வரும். நான் என்ன சொன்னேன்னு சொல்ல வந்தீங்க இல்லையா?
அழகு இருந்தாலே ஆபத்து இருக்கும் தானே.
ஆ
மூத்த தேவி இல்லாத இடமே இருக்காது.
சரி, ம்
அவளுக்கான என்ன வேலை? தூக்கத்தை கொடுப்பது அவளுக்கான வேலை.
சரி, தூக்கம் இருக்க வேண்டும் அல்லவா?
ஏன்னா அந்த தூக்கம் இல்லைன்னா மனுஷனுக்கு பிணி வந்துடும்.
ம்
பிணி வந்துருச்சுன்னா பைத்தியம் ஆயிடுவாங்க. அதனாலதான் மூத்த தேவி வீட்டுல எப்பொழுது இருக்கணும் தான், அது அளவோடு இருக்கணும்.
ம் சரி,
இப்ப ஸ்ரீதேவி அவ மகாலட்சுமி, அவ வீடு இல்லாம இருந்தா நல்லா இருக்குமா?
நல்லா இருக்காது.
அவளும் வீட்டுல இருக்கணும். அப்ப ரெண்டு பேத்துக்கும் சாதகமா ஒரு பதில சொல்லணும்னு நீங்க சொன்னீங்க.
அப்ப ரெண்டு பேருமே இருக்கணும். ம்
அம்மா நீங்க மூத்த தேவி தானே, நீங்க இப்படி நடந்து போங்க அப்படின்னு சொன்னீங்க.
ம் நடந்து போங்க, அப்படி போங்க.
இல்லைங்க, அங்க சொன்ன விஷயம்
நடந்து போகும் பொழுது நீங்க இங்க இருந்து போகும் பொழுது ரொம்ப அழகா இருக்கீங்க.
அவர் என்னமோ சொல்றாரு.
அவனு சொல்லிட்டு போய் விடுங்க, அவனுக்கு பேசாதீங்க. திரும்ப ஸ்ரீதேவியை பார்த்த மகாலட்சுமி சொன்னீங்க, அம்மா நீங்க வீட்டுக்கு அப்படி நடந்து வாங்க அப்படின்னாங்க.
கொஞ்சம் அப்படி உள்ள வாங்களே, நடந்து வாங்க.
வரமாட்டேன். அப்படி வரும்பொழுது நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்களா?
சரி.
அதனாலதான் பாருங்க, அதிகாலையில இரவு நேரத்துல தூங்கிய பொழுது இந்த மூத்த தேவி என்று சொல்லக்கூடிய மூதேவி போகணும்னு பின்புற வாசலை முதல்ல திறக்கணும்.
சரி.
பின்புற வாசலை திறந்த பிறகு போயிடுவாளாம்.
ம்.
பிறகுதான் ஸ்ரீதேவி வீட்டுக்கு வந்து நீங்க சொன்ன சாணம் தெளிச்சு அந்த கோலம் போட்டு அந்த ஆத்தாள மகாலட்சுமியை உள்ள வரவழைக்கிறதுக்காக முன்புற வாசலை திறந்து அம்மா வாங்க, மகாலட்சுமியே வருக, மகாலட்சுமியே வருக அப்படின்னு சொல்லணும்.
மகாலட்சுமியே மூன்று தடவை சொல்லணும், வருக வருக அப்படின்னு மும்முறை வணங்க வேண்டும்.
அப்படி சொன்னால்தான் மூத்த தேவி சென்று விட்டு பிறகு ஸ்ரீதேவி வீட்டுக்கு வரும்போது மகாலட்சுமி கணேசமா இருக்கும் அப்படின்னு அந்த வீட்டுல சுமங்கலி பாக்கியமா இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
சரி, காலையில இப்படி சொல்லிட்டீங்க, மாலையில எந்த கதவை முதல்ல அடைக்கணும்?
ஆமா, மாலையிலே அப்படித்தானே.
எப்படி?
இந்த முதல்ல முதல்ல எந்த கதவை அடைக்கணும் அப்படின்னா பின்புற வாசல் கதவை தான் அடைக்கணும்.
எந்த முதல்ல? ம். சரி சரி, கதவு இல்லை, என்ன செய்யறது?
ஏன்னா அவ வந்துருவா ஏற்கனவே. சரி, இதெல்லாம் ஒரு கேள்வியா? ஜன் ஜன்னல்னு ஒண்ணு வச்சிருப்போம் பாத்தீங்களா?
கேள்விதாம்மா, அப்படி சொல்லு, நேரா இருக்கும்.
கதவுக்கு பக்கத்துல ஜன்னல் வச்சிருப்போம். பின்புற வாசல் இல்லைன்னு வச்சுங்களேன், அந்த ஜன்னலை திறந்து அந்த மூதேவி செல்ல வேண்டும், மூதேவி வர வேண்டும் என்று முதல்ல அடைச்சிடுவோம். பிறகுதான் ஸ்ரீதேவி வர வேண்டும் என்று இந்த நிலக்கதவை நம்ம அடைப்போம்.
அப்ப இந்த மாலை நேரத்தில் என்ன பண்ணணும்?
விளக்கேத்தணும். எங்க வச்சு விளக்கேத்தணும் தெரியுமா?
எங்க வச்சு ஏத்தணும்?
மாலை நேரங்களில் நம்ம நிலவாசப்படியில இரு விளக்குகள் எப்பொழுது ஏத்தணும்.
ஏன் நிலவாசப்படியில் வைக்கணும்?
இது யாருக்காக ஏத்தணும் தெரியுமா?
ம்.
என்ன காரணம் தெரியுமாங்க?
என்ன காரணம்?
ஏன்னா ஒவ்வொரு யுகத்திலும் ஒவ்வொரு அரக்கர்கள் வந்தார்கள்.
ம்.
யாரை அழிக்க வேண்டும் என்றால் இறைவனே வந்து எங்களை அழிக்க வேண்டும் என்று மூன்று அவதாரம் எடுத்தார்கள். முதல்ல வந்தது இரண்ய கசிப்பு, இரண்யாட்சன் என்று சொல்லக்கூடியவர்களை அழித்தது யாரு? உங்க பாட்டனாரு.
என்னுடைய பாட்டன் நாராயணன்.
ஒன்று பன்றியாக,
ஏன்னா அவங்க அவங்க மூணு பிறவி கேட்டது யாரு?
அதை ஜெய விஜயன் என்று சொல்லக்கூடியவர்கள் துவார பாலகர்கள்.
ஜெயன் விஜயன் என்று சொல்லக்கூடியவர்கள்.
இந்த ஒவ்வொரு கோயிலுக்கெல்லாம் போனோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த இருபுறமும் இரண்டு பூதங்கள் ஜெய விஜயர்களாக முதல் யுகத்துல வராங்க.
ஆமா. ம்.
அப்ப எப்படி வராங்க? இரண்ய கசிப்பு இரண்யாட்சனாக வராங்க.
சரி.
இவர்களை அழிக்க எப்படி வராரு? ஒன்று பன்றி அவதாரம், வராக அவதாரமாக, இன்னொன்று நரசிங்க அவதாரமாக வந்தார்.
ம். வராக அவதாரம்.
இந்த நரசிங்கமூர்த்தி தான் இரண்யாட்சனை அழிக்க அந்த நிலைவாசப்படியில வச்சு அழிப்பார்.
ம். சரி.
என்ன காரணம் என்றால் இரவும் அல்லாமல் பகலும் அல்லாமல் வானிலும் அல்லாமல் இங்கே பூமியிலும் அல்லாமல் மனிதனாலும் அல்லாமல் விலங்கினாலும் அல்லாமல் எந்த ஒரு ஆயுதம் பயன்படுத்தாமல் அப்படின்னு வெளியிலே அல்லாம அப்படின்றனால நிலவாசப்படியில நகைக்கூறுகளால் அங்கே கீறி பிளந்து அவன் உயிரை எடுப்பார்.
ம். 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 வீட்டுக்கு உள்ளேயும் இல்லாம ம்.
அதை எடுத்தனாலதான் பாருங்க நிலவாசப்படியில பொம்மை நாட்டியே உட்காரக்கூடாது.
சரி. ஓஹோ.
ஏன்னா இங்க நரசிங்கமூர்த்தி அங்க உட்கார்ந்து பேணு வாக்குறது, தலை சிவந்து எல்லா வேலையும் பாக்குறது, அதெல்லாம் பண்ணக்கூடாது.
ஆனால் நம்மளுக்கு என்ன பண்ணுறாங்க? ஆறு மணிக்கு உட்காந்து அந்த வாசப்படியில் வச்சு சாப்பிடக்கூடாது.
அந்த நரசிங்கமூர்த்தி கோபமாக இருக்கிறான். அந்த கோபத்தை தணிப்ப யார் வந்தா?
யார் வரணும்?
எங்க அத்தை செஞ்சி லட்சுமி மகாலட்சுமி வந்தா. அதனாலதான் அந்த இடத்துல மாலை நேரத்துல அவரை ஞாபகப்படுத்தும் வகையில் நரசிங்கமூர்த்தியும் மகாலட்சுமி வாசம் செய்வார்கள். விளக்கு ஏத்த வேணும்.
சரிப்ப நான் கேட்குறேன், இப்போ பொண்டாட்டி வரும்போது புருஷனுக்கு கோபம் தனியும்.
ஆமா,
அதுக்கு ஏம்மா என்ன முறைக்கிற?
இப்ப எது கேக்குறீங்க? நான் ஏற்கனவே கேட்டதெல்லாம் பதில் சொல்லாம இருந்துகிட்டு.
இல்லை, மகாலட்சுமி வந்தான்னு சொன்னீங்க.
சரி,
அப்போ அங்கே உக்கிரமாக இருக்கக்கூடியது நரசிம்மமூர்த்தி.
நரசிங்கமூர்த்தி. ம் ம் சரி,
இப்போ இந்த பொண்டாட்டி வந்துட்டா, புருஷனுக்கு கோபம் தனியலை, அப்போ என்ன பண்றது?
மறுபடியும் கோபம் தணியலைன்னா யாரையாவது வச்சு இந்த கோபத்தை தணிக்க சொல்லுவோம் தான்.
அதை யாருன்னு கேட்குறேன்.
அவன் தான் சிவனே உருவாகி ஒரு பறவையாக வந்தான். பறவையாக வரும்பொழுதுதான் அந்த கோபம் தணிந்தது அப்படின்னு ஒரு காரணம் இருக்கு.
அது என்ன பறவை?
இதையும் நான் சொல்லுறதுக்கு வந்து நீங்க எதுக்கு வந்தீங்க? எல்லாத்தையும் நான் சொல்லிவிட்டேன், நீங்க எதுக்கு வந்தீங்க? சும்மாவோ வாங்கிட்டு போறீங்க? வந்த இல்ல வாங்குறீங்க பேசுமையா, வாயை மூடிட்டு எல்லா கேள்வியும் என்கிட்ட கேட்டா நீங்க எப்பதான் பதில் சொல்வீங்க?
நான் கேட்பேன், சொல்லு.
நானும் தான் கேட்பேன், பதில் சொல்லணும் தெரியுமா? என்ன பறவை சொல்லுங்க. அந்த பறவைக்கு பே இந்த சமாளிக்கிற பேச்சு என்கிட்ட வேணாம்.
அது பறவை சொல்கிறான். சரி சொல்லுவோம் சொல்லுவான். ஆ
இவ்வளவு விஷயம் நான் சொன்னேன்ல, பறவையாக வந்தது சிவன் சொல்லிட்டு, அது என்ன பறவை சொல்லுங்க.
அதை சொல்கிறேம்மா, நீ பேசுமா சொல்லுமா.
சரி யோசிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
யோசிக்கிறதுக்கெல்லாம் வேலையில் கேட்டால் நானே சொல்லாமல் இருப்பேனா?
இப்ப தர்ம சங்கடம் நீங்க சொன்னீங்கல்ல, தர்ம சங்கடம் ஏன் ஏற்பட்டுச்சு தெரியுமா?
ஆமாம்.
இது ஏன் இந்த வார்த்தையினால் சொன்னாங்க தெரியுமா?
ஆ
மகாபாரதத்துல பஞ்ச பாண்டவர்கள் சூதாட்டத்தில் தர்மன் இழந்த நாடு நகரம் அனைத்தையும் இழந்து விட்டார்.
இழந்துட்டாரு.
இழந்து தன்னுடைய மனைவியோட எங்க போறார்? கானகம் போறார். இந்த கானகத்துல போய் இருக்கும் பொழுது இப்படியெல்லாம் என் மூலமாக அனைவரும் கஷ்டப்பட்டீங்களே, நான் ஒருவன் சரியாக இருந்தால் இந்த நாடு நகரம் இழந்திருக்க முடியாது என்று ரொம்ப வருத்தத்தோடு இருந்தாராம். அப்ப பாருங்க, பல நாட்டு முனிவர்களும் மன்னர்களும் அனைவரும் வந்து தர்மனை பார்க்க வராங்க.
சரி.
பார்க்க வரும்பொழுது அவர்களுக்கு உண்ண உணவு கூட கொடுக்க முடியாம ரொம்ப தர்மன் சங்கடப்பட்டிருந்தாராம். அப்ப சங்கடப்பட்டு இருக்கும் பொழுது தர்மன் நினைக்கிறார் கண்ணனை. கண்ணன் உடனே காட்சி கொடுத்து கேட்கிறாரா, என்ன தர்மன் ரொம்ப சங்கடமா இருக்கு அப்படின்னு கேட்டாராம்.
ம்
இதை கேட்கும் பொழுதுதான் சொல்றான், என்ன கண்ணா எதுவுமே தெரியாத மாதிரி கேட்கிறேன், வரக்கூடியவர்களுக்கு உபசரிப்பதற்கு ஒரு உணவு கூட கொடுக்க முடியாத நிலையில என்னைய இப்படி சங்கடப்படுத்தி விட்டாயே கண்ணா, எல்லாம் தெரிஞ்சிருந்த நீ எனக்கு உதவி செய்திருக்கலாம் அல்லவா அப்படின்னு கேட்டாராம். அப்படிதான் கண்ணன் சொன்னார், ரொம்ப துரியோதனன் சாதகமா என்ன பயன்படுத்தினான், எனக்கு பதிலாக என் மாமன் சகுனி அங்கே விளையாடுவான்னு சொன்னாரே, உன் வாயில் என்ன முத்தா வச்சிருந்த, எனக்கு பதிலா ஏன் மாமே கண்ணை விளையாடலான்னு ஒரு வார்த்தை சொல்லலையே, கண்ணா வராத இந்த இடத்துக்கு நீ வராதன்னு தானே வேண்டிக்கிட்டு இருந்தேன், ஒருவேளை சொல்லியிருந்தா சகுனி என்னை விட ஜெயிச்சிருப்பானா?
சொல்லலையே.
அப்ப நீ சங்கடப்படுறதுக்கு காரணம் நீயே அந்த நிலையை ஏற்படுத்திக்கிட்டதான். சில பேர் சொல்லுவாங்க இதுக்கெல்லாம் காரணம் அவன்தே இவன்தே அப்படின்வாங்க. அது கிடையாது. நம் வாழ்க்கை எவ்வளவு நிலையில் இருந்தாலும் அதுக்கெல்லாம் பொறுப்பு நாமே தான் என்ற காரணத்தை தர்மன் அங்கே காட்டுக்குள் இருக்கும் பொழுது சங்கடப்பட்டு யோசித்தான்.
ம்
அதனால தர்ம சங்கடம் அப்படின்ற பெயர் வர காரணமே.
ஓஹோ, இப்படி ஒரு காரணம் சொல்றீங்களோ?
ஆமா, அதனாலதான் அவர் வரம் கேட்டனால சூரிய பகவானை வேண்டி நின்று அந்த அட்சய பாத்திரமும் ஒரு குடையும் கொடுத்தார் என்பதுக்கு அது ஒரு சான்று.
நான் சொன்னது ஓஹோ, குடையா?
உம் ஆமா,
குடையை வாங்கினது யாரு முதல்ல?
பரவாயில்ல, இவ்வளவு யோசனை இருக்கு நான் சொல்ற கதையிலையும் தெளிவா. ரேணுகா தேவி வாங்கினா
ஏம்மா இங்கே வாருமா, ஒரு பாதையில் போகிறோமா அந்த பாதையிலே போகணும். முன்னேறி எப்படி போகுதோ
நான் எப்படி வேணாலும் போவேன், அந்த வழியில நீங்க சரியா வரணும்.
வர. ஏம்மா கவனம் இல்லாமல் இருக்க முடியுமா?
ரேணுகா தேவி வாங்கினாங்க. கவனமா இருக்கீங்களா தான் நான் பாக்குறேன்.
ஆ இப்போ நீ சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அப்புறம் கொடை அப்படின்னு ஆ
நான் கவனோட எப்பவும் இருக்கவன். கூட சொல்லி பார்த்தேன், தெளிவாத்தான் நிக்கிறீங்களான்னு. வாங்கினது ரேணுகா தேவி. குடையும் செருப்பும் சூரிய பகவான் நினைத்து அங்கே சுடுதுன்னே காலில்
எதுக்கு அவர் கொடுத்தாரு?
சுடத்தான் செய்யும்.
அப்புறம் சுடுறது கொடுக்க மாட்டாரா? கணவனுக்கும் மனைவிக்கும் ஒரு சின்ன விளையாடல், ஊடல்.
ஏன் வேற உங்களுக்கு கொடுக்கக்கூடாதா?
ஊடல்னு ஒண்ணு இருக்கு தெரியுமா?
ஆ
இந்த கணவன் மனைவிக்கு இந்த ஜமதக்கனி முனிவர் வில்வித்தையில் மிகவும் சிறந்தவர். தன்னுடைய அம்புகளை வந்து ஒவ்வொரு நேரமும் அந்த ஒரு குறிப்பிட்ட எல்லை வரைக்கும் எடுத்து விடுவார்.
சரி, அடிப்பார்.
அந்த மனைவி போய் எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க. கொஞ்ச நேரம் பாருங்க, என்னாச்சு,
ஒன்றும் இல்லை, நீங்கள் பேசுங்க.
ரொம்ப வெயில் நேரம் ஆயிடுச்சு. இந்த அம்மா போனவங்க வரல. அப்பதான் மனைவியை பார்த்து கணவன் கேட்கிறார், ஏங்க இந்த இடத்துல இவ்வளவு நேரம் ஆகி ஏமா வரலன்னு கேட்டாங்க. அப்ப அவ சொன்னாலா, ரொம்ப நேரம் வந்ததுனால சுடுதுங்க, அதனால தாமதமா வந்துட்டேன் அப்படின்னாங்களாம். அதனால்தான் தன்னுடைய இலக்கு எங்க வச்சாராம், சூரிய பகவானுக்கு வச்சாரா. என்னுடைய மனைவி கால் சுடுவதற்கு நீ காரணம். அதனால சூரிய பகவான் உடனே வந்து மன்னித்து கேட்டு அந்த பெண்மணிக்கு ஒரு செருப்பு என்று சொல்லுடைய பாதரசையும் குடையும் கொடுத்தார்.
அந்த தருணம் அந்த தருணம் உச்சி,
வெயில் உச்சி நேரம்.
அந்த ஒரு நேரம் சூரியன் என்ன பண்ணுவான்? நின்று அப்படி நிதானமாக செல்வான்.
ஆமா, நம்ம நம்மளுடைய நிழல் நம்ம மேலே படும் நேரம் அது.
ஏன், எதற்காக? அவனுடைய அந்த நேரம் பன்னிரெண்டு மணி.
ஆமா சரி.
பரவாயில்ல, நல்லா பேசுறீங்க. இந்த காவல் பார்க்குறேன்னு சொன்னீங்க.
இந்த பறவை
அட நாராயணா, நான் தான் சொல்கிறேன்னு சொல்லிட்டேனுமா.
தொண தொண தொணன்னு என்னைய பேச வச்சுட்டு நீங்க அமைதியா நிக்கிறீங்களே, இந்த பறவை எந்த பறவை சிவனா வந்தாரு?
ஒரு நேரம் என்ன செய்வேன் அப்படின்னா, ஒன்று பேச விட்டு பார்ப்பேன், இல்லாட்டா பேச முடியலையா நானே பேசிட்டு போயிடுவேன்.
ம் சரி. ம் நான் பேச முடியாத ஆள்லாம் கிடையாது. நீங்க பேசுற வழிக்கு எந்த வழியில வந்தாலும் நான் பேசுவேன்.
அதனால தான் அம்மா, அதனால தான் இப்போ உன்னை பேச விட்டு பார்க்குறேன்.
ஆமா, பெரிய அப்பா மக பேச விட்டு பாத்துக்கிட்டு இருக்காரு.
நீ எனக்கு ஒரு பிள்ளை மாதிரி தான்.
அடே அப்பா, எப்பேற்பட்ட அப்பா எனக்கு.
ஆ
சொல்லு சொல்லுங்க. சிவன் அந்த பறவையை உரிமையாக இருந்தது.
இந்த பறவை சொல்கிறேன், ஆனால் ஒரு ஒரு பறவையுடைய கதை இருக்குமா?
ஆ சரி,
இருவாட்சி பறவை அப்படின்னு ஒரு பறவை பார்த்துருக்கீங்களா?
பார்த்ததில்ல.
பார்த்ததில்லை.
ம்
ஏன்னா அது இந்த பகுதியெல்லாம் இருக்காது, மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் தான் இருக்கும்.
அங்கே இருக்கிற மலையில உள்ளதை இங்கே கெட்டதை எப்படி சொல்லுவது? இது வேள்விமலை சாரல்.
எப்படி வேள்வி மலைச்சாறு எல்லாம் ஒரு தொடர்ச்சி தாம்மா.
தொடர்ச்சினா எங்க பகுதியில் அந்த காணாம்
ஆ என்னத்தை காணா?
பறவைய
அது எல்லாம் ஒரு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி முதல் தருமபுரி வரை ஒரே மேற்கு தொடர்ச்சி மலை தான். அந்த மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் இந்த இருவாட்சின்னு கூட பறவைகளாகப்பட்டது இருக்கும். ஒரு ஆணும் பெண்ணும் இருக்கு அப்படின்னா அந்த பெண்ணுக்கு இந்த ஆண் பறவையாகப்பட்டது அது முட்டை வைக்கக்கூடிய தருணத்தில் ஏதாவது ஒரு பெரிய மரப்பொந்தை போய் பார்க்குமா. அப்படி அந்த மரப்பொந்தை பார்த்து அதற்குள்ளே ஏதாவது பாம்பு பூச்சி ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அந்த பொந்து இருக்கும்.
துளை
ஆமாம், அந்த துளையில தான் இவர் ஆண் பறவை தான் வெளியில் போய் இரையை எடுத்துகிட்டு வந்து அந்த பெண் பறவைகளுக்கு கொடுக்கும். அதாவது அந்த பறவை எத்தனை முட்டை வைக்கும் அப்படின்னா நாலு முட்டை வைக்கும். ஒவ்வொரு பறவையும் நாலு முட்டை வைக்கும். அதே மாதிரி இந்த பறவை அதனுடைய கடைசி அந்த குஞ்சுகள் வெளியேறுவது வரைக்கும் இந்த ஆண் பறவை தான் அதுக்கான எல்லா வழிமுறைகளையும் செய்யும்.
உணவு
அப்படி ஒவ்வொரு நாளும் இறை கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்படி கொடுத்துக்கிட்டு இருக்கும் பொழுது அது சில நேரத்தில் அப்படி அப்படி கொஞ்சம் பொறிச்சிருச்சுன்னு வச்சுங்களேன், அந்த நாலு குஞ்சுக்கும் சேர்த்து இதை இறை எடுத்து வரும்.
சேர்த்து இறை கொண்டு வரும்.
அப்போ அந்த தாய்ப்பறவைக்கு ஒரு நாளைக்கு எவ்வளவு கொண்டு வரும் அப்படின்னா அந்த முட்டை வைக்கிற தருணத்தில் நூற்றி ஐம்பது அத்திப்பழங்களை கொண்டு வந்து கொடுக்குமா.
எப்படி?
நூத்தி ஐம்பது.
நூற்றி ஐம்பது. அதே மாதிரி அந்த ஆண் பறவை இறந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பெண் பறவையும் அதோட வேற துணை சேராமல் அதுவும் இறந்து விடுமா.
ம்
அப்படி இந்த நூற்றி ஐம்பது அத்திப்பழங்கள் ஒரு எலி, ஒரு தவளை, ஒரு பாம்பு, சைவம் அசைவம் இரண்டையும் சேர்த்து கொண்டு வந்து கொடுக்குமா.
ம் நல்ல உணவா இருக்கே. அசைவம்
கொடுத்து அந்த குஞ்சுகள் வெளியில வந்த பிறகு அந்த துளையை அடைத்து விட்டு அது ஒரு குஞ்சுகள் நாலு, இது ஒன்று அஞ்சு, ஆறும் சேர்ந்து பறந்து சென்றுமா. அப்படிப்பட்ட சிறப்புக்குரிய பறவை அப்படின்னா அது இருவாட்சி பறவை.
இருவாச்சி.
இதெல்லாம் பா நம்மளே பார்த்தது கிடையாது, எல்லாம் படித்து வந்த விஷயங்கள் தான்.
படிச்சு தெரிஞ்சுக்கிறது தான். அது போலதாங்க இந்த கழுகு இருக்கு பாத்தீங்களா, அதோட குறிப்பிட்ட ஆயுட்காலம் நாற்பது வயசு தான்.
இருந்தாலும் ஆ கழுகு
ஆமா, முடிஞ்சிடும்.
முடிஞ்சிடும்.
இந்த நாற்பது வயசு ஆயுட்காலம் வரைக்கும் என்ன பண்ணுமா, இருக்கக்கூடிய அனைத்து அசைவ பொருள்கள் எல்லாம் சாப்பிடும். சாப்பிட்ட பிறகு அதோட நெகமும் இறகும் வந்து தானாவே உதிர்ந்துருமா. உதிர்ந்த பிறகு பாருங்க, இது எங்க போகுமோ அதுக்கு முன்னாடியே ஒரு உயர்வான மலைப்பகுதிக்கு போய் சென்று தன்னுடைய உடலை பாதுகாத்துக்கணும். தானே இந்த நகமும் இந்த இதெல்லாம் உதிர்ந்து மீண்டும் முளைக்கிறதுக்கு பல நாள்கள் ஆகும்.
தன்னுடைய கூரிய அதெல்லாம் பிச்சு போட்டுருமா, அது பிச்சிடும்.
அந்த அழகுமே பிஞ்சிடும். அது தானா வளர வரைக்கும் சாப்பிடாம பல நாள் காத்திருக்குமா பொறுமையா.
ஓஹோ,
இதெல்லாம் மீண்டும் உருவாவதுக்கு நெகம் வரணும், அழகு வரணும், அந்த இறகு வரணும்னு பல நாள் வருவதற்கு காத்திருந்து பிறகு அந்த பொறுமைக்கு இலக்காக அதுக்கப்புறம் தான் வேட்டையாடி வந்து சாப்பிடுவான்.
கொஞ்சம் கொஞ்சமாக தானே வரும்.
இந்த மாதிரி பொறுமையா இருக்கிற பறவைகளும் இருக்குங்க.
ஏன்னா அந்த கொக்கு இருக்கு, கொக்கு அது என்ன செய்யுமா, தன்னுடைய கொக்கு தன்னுடைய துணை இறந்து விட்டால்
ம் கொக்கு அதுவும் சேர்ந்து இருந்துடும்.
வேற துணையோட போய் சேராதான்.
காகம் அப்படிதாங்க, தன்னுடைய இணை இறந்து விட்டால் மறுபடியும் போய் வாழாது மற்ற இணையோடு சேர்ந்து.
அதே மாதிரி ஒரு ஜீவன் இருக்கு, தான் ஒரு இணையோட சேர்ந்த உடனே அந்த ஆணை கொன்றுமா பெண்ணு. கொண்டதற்கு பிறகு அதிலிருந்து வெளிவரக்கூடிய அந்த குஞ்சுகளாகப்பட்டது தாயையும் கொண்டுட்டு அதுக்கப்புறம் வெளியில வரும்.
தேளு அதுவும் அந்த வேலை பார்க்கும்.
ஏழு
தேள் தேள் ஏன்னா தன்னோட இணை சேர்ந்த பிறகு ஆண் தேளை கொன்றுவிட்டு தன்னுடைய குஞ்சுகள் வந்துவிட பெண் தேளும் இறந்துவிடும்.
இன்னொன்று இருக்கு, சிலந்தி இருக்கு தெரியுமா? சிலந்தி அப்படிதான் ஆணை கொன்றும். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு.
சரி, இதெல்லாம் நல்லா அறிவுபூர்வமா பேசுறீங்க.
அது ஊறுது.
அது பாட்டு போயிட்டு போகுது. காட்டுக்குள்ள அந்த பூச்சியெல்லாம் அப்படித்தானே வரும்.
சரி சரி ஆ ஆ சரி. இப்போ பறவைகளை எப்படி விரட்டுறீங்க?
ஆளோளம் சோறு வெட்டிட்டு இருக்கேன், செத்து போயிடும்.
ஒரு கம்போஸ்ட் வெட்டலாம்ல, செத்து போயிருமா?
அடிச்சா செத்து போயிடாதா? உயிர் பசி புலப்பசி பண்ணக்கூடாது, பட்டை அணிஞ்சிருக்கும்.
இல்லை ஒரு கல்லை ஒரு கல்லை வச்சு அடிக்க வேண்டியானே?
முருகப்பெருமானை வழிபட வருவார்கள். பாவம் அவங்க பாவத்தை சேர்க்க சொல்றீங்க.
அப்போ எது வச்சு தான் அந்த பறவை விரட்டு?
சொல்லால் விரட்டுறேன், ஆளோளம் சோ அப்படின்னு சொல்லால் விரட்டுறேன்.
சொல்லால விரட்டுறீங்க.
தேனும் தினைவாவும் கவனில் வைத்து எரிந்து விரட்டி கொண்டே இருக்கிறேன்.
வில்லால் அடிச்சான் ஒருவனாகப்பட்டவன் அர்ச்சுனனாகப்பட்டவன்,
ஆமாம், பாசுபத கணையை பெறுவதற்கு அங்கே போர்க்களத்தில் பயன்படுத்தாமல் போனது அங்கே எங்கே பயன்படுத்தினா காலக்கேரியில் அழிப்பதற்காக பயன்படுத்தி விட்டார்.
பிரம்பால் அடித்தான் அரிமர்த்தன பாண்டியனாகப்பட்டவன்,
அதான் அரசர் என்று இன்று மதுரை என்பதை வீற்றிக் கொண்டிருக்கிறது திருவிளையாடல் புராணத்தில் வரக்கூடிய ஒரு கதை.
செருப்பால மிதித்தான் திண்ணப்பனாகப்பட்டவன்.
அதான் கண்ணப்பா என்று பெயர் பெற்று இன்றும் அறுபத்தி மூணு நாயன்மார்கள் விளங்கி கொண்டிருக்கிறாரே.
சொல்லால் அடிச்சான் நக்கீரனாகப்பட்டவன்.
நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று சொல்லக்கூடியவர் நக்கீர பெருந்தகைக்கு விமோச்சனம் கிடைத்தது அந்த பொற்றாமரை குளத்தில்.
இப்படி வில்லால் அடித்த அர்ச்சுனன் அழியல, பிரம்பால் அடித்த அரிமர்த்தனப்பண்ணின் அழியல, செருப்பால் அடித்த திண்ணப்பன் அழியல. ஆனா சொல்லால் அடிச்சான் பாரு நக்கீரன், அவன் மட்டும் எரிஞ்சு சாம்பலானான்.
ஆமா, அதனால்தான் நீ வாழ விட்டாலும் உன்னுடைய தமிழ் வாழ வேண்டும் என்று மீண்டும் உயிரை திருப்பி கொடுத்தார் எம்பெருமான் இறைவன் சிவனாக சொக்கநாத பெருமான்
அதனால் அவன் ஏற்றியது திருமுருகாற்றுப்படை ஏற்றுவதற்கு ஒரு காரணம் கிடைத்தது.
திருமுருகாற்றுப்படை. இப்ப எனக்கு ஒரு சந்தேகம், நக்கீர வந்து அங்கே உயிரை கொடுத்தது நக்கீரனுக்கு சிவன் தானே?
போச்சுரா. ஆமா.
சிவனை பற்றி தானே அவன் ஆற்றுப்படை பாட வேண்டும்.
ம்
ஆனா நக்கீர பெருந்தகை முருகப்பெருமானை பாட்டுடைய தலைவனாக வைத்து திருமுருகாற்றுப்படை பாடினாரே, ஏன் சிவனை பாடாம முருகனை பாடினாரு
ஆமா. அட நாராயணா,
சொல்லுங்க?
நக்கீரனை பத்தி கேட்டது தவறாமா?
உயிரை கொடுத்தது சிவன், பாடியது பிள்ளை மேலே ஆற்றுப்படை. அப்ப சிவன் மீதுலான ஆற்றுப்படை பாடி இருக்கணும், ஏன் திருமுருகாற்றுப்படை என்று முருகப்பெருமானை பாட்டுடைய தலைவனை வச்சாரு?
நல்ல விஷயம். ஆமா, என்ன காரணம் அப்படின்னா, நக்கீரனுக்கு பெருமை கொடுக்க வேண்டும். நக்கீரன் என்ன பண்ணார் அப்படின்னா, சிவனை மட்டும்தான் வணங்கிட்டே இருந்தார். சிவனை வணங்கிய நான் அவன் பிள்ளையை வணங்க மாட்டேன் அப்படின்னு சொன்னார். ஆனா இவரை எப்படியாவது நாம் வணங்க வைக்க வேண்டும் அப்படிங்கிற காரணத்திற்காக முருகப்பெருமானாகப்பட்டவர் ஒரு பூதத்தை உருவாக்குகின்றார். அந்த பூதத்தினுடைய பேர் கற்கிமுகி என்று சொல்லக்கூடிய பூதமாகப்பட்டது. ஏன்னா அந்த பூதத்தினுடைய தன்மை என்ன அப்படின்னா, சிவனை வணங்கி கொண்டிருப்பவர்கள் வணங்கக்கூடிய நேரத்தில் ஏதாவது மறந்து வேற சிந்தனையில தன்னுடைய மனதை ஆள்படுத்தி விட்டார்களானால் அந்த சிவன் நிந்தை செய்த காரணத்திற்காக அது யாராக இருந்தாலும் சரி, அந்த பூதம் தூக்கி சென்று ஒரு குகையில் அடைத்து விடும். அந்த குகை எங்க இருக்கு அப்படின்னா தென்பரங்குன்றம் என்று சொல்லக்கூடிய இடத்துல, திருப்பரங்குன்றத்தில்.
திருப்பரங்குன்றம்.
இப்படி ஒவ்வொரு நாளும் அந்த பூதமாகப்பட்டது சிவன் நிந்தை செய்பவர்களை தூக்கி கொண்டு போய் அந்த முனிவர்களை அந்த குகையிலே அடைத்துக் கொண்டிருந்தது. அது ஒரு குறிக்கோள் வைத்திருந்தது. என்ன அப்படின்னா, மொத்தமாக ஒரு ஆயிரம் பேர் வரட்டும், ஆயிரம் முனிவர்கள் வந்துட்டார்கள் அப்படின்னா நாம அந்த ஆயிரம் பேரையும் சாப்பிட்டுருவோம்,
சரி, ம், சாப்பிடலாம். ஆயிரம் பேர் சாப்பிட்டாதான் அதுக்கு பசி அடங்கும்.
பசி அடங்கும் அப்படின்னு சொல்லி அந்த பூதமாகப்பட்டது தன்னுடைய ஒரு குறிக்கோளாக வச்சிருந்துச்சு. அப்போ ஒவ்வொரு முனி முனிவர்களாக கொண்டு தூக்கி போய் அடைச்சி வச்சிருந்துச்சு. தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஒன்பது முனிவர்கள் குகையிலே அடைக்கப்பட்டிருக்கிறார்கள்.
சரி,
கடைசியாக ஒரு நாள் என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த நக்கீரனாகப்பட்டவர் சிவபூசை செய்து கொண்டிருக்கிறார்.
ம்,
இப்போ இந்த நக்கீரனை வந்து நம்ம ஒரு வழி பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த பூதம் என்ன பண்ணுச்சு, ஒரு மரத்தில் உட்கார்ந்து இவர் என்னன்னா பொய்கையில் உட்கார்ந்து சிவபூசை செய்து கொண்டிருக்கிறார்.
அப்ப அந்த பூதம் ஒரு இலையை பறித்து கீழே போடுகிறது. அப்படி இலையை பறித்து போடும் பொழுது அந்த இலை ஒரு பகுதி மீனாகவும் இன்னொரு பகுதி பறவையாகவும்.
சரி,
எப்படி? ஒன்றும் மீன் மீன் தண்ணிக்கு இழுக்குது, பறவை மேலே நிலத்தில் இழுக்குது.
இன்னொன்று இன்னொன்று பறவை.
இப்படி ரெண்டு மாற்றி மாற்றி இழுத்துக்கிட்டு இருக்கு. இதை பார்க்கின்றார் நக்கீரனாகப்பட்டவர். ஆஹா, இதோட ஒரு வித்தியாசமா இருக்கு. ஒரு பகுதி மீனாக தெரியுது, ஒரு பாதி பறவையா தெரியுது. இது தண்ணியில இழுக்குது, அது நிலத்துக்கு இழுக்குது. ரெண்டு மாத்தி மாத்தி இழுத்துக்கிட்டு இருக்கே, என்ன காரணம் அப்படின்னு அந்த பூசை செய்யறதை விட்டுப்புட்டு இதை கவனிச்சுக்கிட்டு இருந்தார். சிவ பூசை செய்யறதை விட்டுட்டார், மறந்துட்டார்.
சரி,
இந்த பறவையாவது விலங்கா அப்படி, அதாவது மீனான்றதை தெரியாம அவர் குழம்பி போய் அதை பார்த்துக்கிட்டு இருக்கிறார்.
மீனா
ஆகா, இதுதான்டா தக்க தருணம்னு சொல்லி நக்கீரன் அந்த பூதம் என்ன பண்ணிருச்சு, தூக்கிட்டு போய் குகைக்கு கொண்டு போச்சு.
தூக்கிட்டு போயிரு.
அப்போ தான் அங்கே இருந்த முனிவரெல்லாம் பார்த்தாங்க, நாங்கள்லாம் நல்லா தான் இருந்தோம், அந்த பூதம் எங்கள் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது பேரையும் பத்திரமா நல்லா எங்களுக்கு தேவையான உணவுகள்லாம் கொடுத்து பழங்கள்லாம் கொடுத்து நல்லா பாதுகாப்பாக திடகாத்திரமாக எங்களை பாதுகாப்பாக வச்சிருந்துச்சு.
சரி, ம் பத்திரமா பார்த்துருச்சு. சரி,
ஆனால் வந்த வந்து சேர்ந்தையே
யார
அங்கே நக்கீரனை, நீ வந்து சேர்ந்த இப்போ எங்கள் உயிர் போக போகுது, ஆயிரம் ஆயிடுச்சுல, ஆயிரம் பேரும் மொத்தமாக சாக போகிறோம் அப்படின்னு இவங்க எல்லாரும் புலம்ப ஆரம்பிச்சாங்க.
அப்படி சொல்லுங்க. ஆயிரம் பேரும் மொத்தமா
புலம்ப ஆரம்பிச்ச உடனே கடைசியில் அவர் என்ன பண்ணாரு, சிவனை பாடிய நாம் இனிமே அந்த முருகனை பாடினால்தான் இந்த பூதத்தை அழிக்க முடியும், இந்த முனிவர்கள் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி பேரையும் காப்பாற்ற முடியும் அப்படின்னு நினைச்சு என்ன பண்ணா, முருகப்பெருமானை நக்கீரர் வேண்டினார். முருகன் வந்தார், திருமுருகாற்றுப்படைக்கான அடி எடுத்து கொடுத்தார். அடி எடுத்து கொடுத்தவனே நக்கீரனாகப்பட்டவர் அன்று திருமுருகாற்றுப்படை பாடினார்.
ஆற்றுப்படுதல் அப்படின்னாவே சாந்தப்படுத்துதல்னு ஒண்ணு.
அமைதிப்படுத்துதல்.
அப்பேற்பட்ட தன்மையில் ஆற்றுப்படை முருகப்பெருமானை பாட்டோட தலைவனாக வைத்து அங்கே ஏற்றுவதற்கு காரணம் தன் உயிரை மட்டுமல்ல தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது முனிவர்களையும் காப்பாற்றிய பலனுக்கு அந்த முருகனுக்காக ஆற்றுப்படை அப்படின்ற ஒரு பெயர். சரி, அருமையான விஷயம் பேசிட்டீங்க.
ம்
நீங்க வந்த காரணம் இப்ப சொல்லுங்க.
நீங்கள் அடைந்தக்கூடிய பருவம் அழகுள்ள பருவம் அம்மா, இருந்தாலும் ஆபத்து.
மங்கை பருவம். ஆமா ஆமா, அழகு இருந்தாலே ஆபத்து இருக்கத்தானே செய்யும்.
உங்களுடைய பருவத்துக்கு உருவத்துக்கும் தகுந்த மாதிரி, உனக்கு தகுந்த மாதிரி
தகுந்த மாதிரி தகுந்த மாதிரி
உனக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்துட்டு வந்திருக்கேன்.
ரொம்ப சந்தோஷமான விஷயத்தை சொல்லியிருக்கீங்க. ஏன்னா வள்ளி பெண்ணாகப்பட்டவள் எப்பேற்பட்ட கானகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். அவளுக்கு நாலு மகரிஷி மாப்பிள்ளை பார்த்து வந்தார் என்றால் எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? நான் ரொம்ப புண்ணியம் செய்திருக்கேன். இந்த மாப்பிள்ளைன்னு சொன்னீங்கல்ல, அதை என்கிட்ட சொல்றதை காட்டிலும் எங்க அப்பா அம்மாட்ட போய் சொல்றது ரொம்ப நல்லா இருக்குமே.
உங்க அப்பா அம்மாட்ட சொல்லிடுவேன், போய் வாழ போற.
ஆ பெத்தவங்க பார்த்து முடிவு பண்றது தானே நாங்க கட்டிக்க முடியும்.
ஆமா, வாழ போறது நீதான், உங்க அப்பா அம்மா இல்லை.
நான் தான். அப்ப நான் தான் சம்மதம் சொல்லணும்.
உன்னுடைய சம்மதம் தான் வேணும்.
இப்ப நான் கேட்கிற நிபந்தனைக்கு சரி,
நீ சம்மதம் சொல்லிட்டேன்னா உங்க அப்பா அம்மாட்ட நான் பேசிக்கிறேன்.
அப்ப நான் கேட்கிற நிபந்தனைக்கு மாதிரி அந்த மாப்பிள்ளை இருக்கணும்.
நிபந்தனையா?
ஆமா, நான் தானே வாழ போறேன்.
என்ன அப்படி ஒரு நிபந்தனை? ஆ,
படித்தவராக இருக்க வேண்டும்,
படித்தவரா இருக்கணும்ன்றியா?
முதுகலை பட்டமாக பெற்றிருக்க வேண்டும்.
முதுகலை பட்டந்தாமா.
அப்படியா?
ஆமா,
வசதி வாய்ப்பாக இருக்க வேண்டும், சொந்த வீடு வைத்திருக்க வேண்டும்.
நல்ல வசதி. ஆறு வீடு வச்சிருக்கியாமா நீ வேற.
ஆறு வீடு வச்சிருக்காரா?
ஆமா,
நான் திருமணம் செய்து கொண்டு சென்று விட்டால் தனி கொடுத்தெல்லாம் போக மாட்டேன், பெரிய கூட்டு குடும்பத்தோட தான் நான் வாழ்வேன்.
நீ எந்த குடும்பத்தில் வேணாலும் இருந்துக்கலாம். பெரிய உலகத்திலே பெரிய குடும்பம் அந்த குடும்பம் தான்.
மாமியார், மாமனார், மச்சனார், கொழுந்தனார், நாத்தனார் அப்படின்னு இருக்காங்களா?
எல்லாமே இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க.
அரசாங்க உத்தியோகத்தில் வேலை செய்ய வேண்டும்,
உலகத்துக்கு அரசாங்கமே அவன் தான்.
நிறைய சம்பளம் வாங்க வேண்டும். ஒரு நாளைக்கு எப்படி சம்பளம்?
சம்பளம் ஏகப்பட்ட சம்பளம்மா.
அப்படியா?
ஆமா,
சரி, இருந்தாலும் என்னை திருமணம் செய்து கொண்டு சென்று விட்டால் மற்ற எந்த பெண்ணையும் மேலெடுத்து பார்க்கணும். என் பக்கத்துல பார்க்க மாட்டேன்ல,
அப்படிலாம் பார்க்க மாட்டேன். நீ போயிட்டா நீ வசியப்படுத்தி வச்சுக்க, கட்டுப்படுத்தி வச்சுக்க.
அது என்னோட சாமர்த்தியம், நான் பாத்துக்கிறேன். இந்த மாப்பிள்ளை பேர் என்ன, ஊர் என்ன, அவங்க அம்மா அப்பா யாரு, எங்க இருக்காரு, எல்லா விவரத்தையும் சொல்லுங்க. இப்படி மாப்பிள்ளை கிடைக்கிறது கொடுத்து வச்சிருக்கணும்.
சொல்றேன் கேளு.
சொல்லுங்க பார்க்கலாம். நல்ல மனசு இருக்குல்ல அவனை கட்டிட்டு போறதுக்கு.
ஏய், நான் சொல்றேன் கேளியா. பெண்ணுக்கு என்னையும் தேவையில்லை, புன்னகையே போதும்.
புன்னகையே போதும். அத மூணு மருமக நாலு மருமக வருமே,
சரி, எனக்கு மகள் இல்லை, உன்னுடைய மகளை மகளை ஏத்துக்கிறேன் விடு, மருமகளா அப்புறம் என்ன,
அங்க ரெண்டு இருக்கு, ஒண்ணுக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
அதுதான் உன்னை ஏத்துக்கிறோம், பிரச்சனை இல்லை. நான் பார்த்த மாப்பிள்ளதான் யாரம்மா, இதை நான் நிலமே போற்றும் தெய்வம் தானம்மா.
யாரு?
நான் பார்த்த மாப்பிள்ளை தானமா, இந்த நாளினமே போற்றும் பெண்தானமா.
கல்யாணம் செய்ய போற பாரமா, புதுக்கடவன் பேரு கந்த சாமி தானம்மா. பழனியிலே பாலமுருகனம்மா, திருச்செந்தூரிலே சுப்பிரமணியனம்மா.
ஓஹோ,
சாமி நம்ம சாமி, அவன் பேரு கந்தசாமி.
கந்தசாமியா? பழைய பேரா இருக்கு,
சுவாமி கந்தசாமி, அவன் பேரு கந்தசாமி.
பழைய பேரா இருக்கு. வேணாம் வேற.
வம்பு வழக்கு பேசும் வள்ளியே, உனக்கு புருஷன் அவனே ஆகுமே. சும்மா வாயால் சொன்னால் போதுமா, அட உன்னுள் முருகன் இருக்கா தெரியுமா?
அப்படியா?
தந்தைக்கு உபதேசம் செய்தவனம்மா, தமிழுக்கு அவன்தான் தலைவனம்மா. பாத யாத்திரை பக்தர்களுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு, கதிர்வேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா.
ரோஹரா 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 ரோஹரா.
ஏம்மா, நான் அரோகரா அரோகரான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், எல்லாரும் சேர்ந்து சொல்றேன், நீ சிரிச்சுக்கிட்டு இருக்கியே, என்ன காரணம்?
என்னங்கப்பா எனக்கு மாப்பிள்ளை பிடிக்கல, அந்த பேர் சொல்ல மாட்டேன் நான்.
இல்ல நாங்க அரோகரான்னு சொல்றது வந்து சிரிப்பா இருக்க உனக்கு? குளிர் விட்டு போச்சா?
ஆமா, எனக்கு மாப்பிள்ளை பிடிக்கல, பேரை சொல்லணும்னு அவசியம் இல்லை.
இல்ல.
பிடிக்காத பேர் நான் சொல்லணும்.
கந்தனுக்கு வேல் வேல், முருகனுக்கு வேல் வேல்,
காமெடி என்ன பையா?
கந்தனுக்கு வேல்வேல் முருகனுக்கு வேல்வே
வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா அரோகரா. இப்படி இயற்றமிழ், இசைத்தமிழ், நாடக தமிழ் என்று சொல்லக்கூடிய முத்தமிழுக்கும் தனிப்பெரும் கடவுள்.
தமிழ் கடவுள்
உயிரெழுத்து, மெய்யெழுத்து, ஆயுத எழுத்து என்று சொல்லக்கூடிய எழுத்துக்களுக்கெல்லாம் தனிப்பெரும் தலைவன்
வேண்டாம். எப்பேற்பட்ட தலைவன், தமிழுக்கு தலைவன் சிவனாக, அவன் பிள்ளை தமிழுக்கு கடவுளாக இருந்தாலும் கூட இந்த முருகனை நான் கட்டிக்கொள்ள மாட்டேன் ஒருபொழுதும்.
கந்தன், கடம்பன், கதிர்வேலன், சரவணன், சண்முகன், ஓராறுமுகன், ஈராறுகரன், செட்டி, அருமைந்தன், வேந்தன், விஷாகன், காங்கேயன், கார்த்திகேயன், தகப்பன் சுவாமி.
வேலன் குகன்
அவரிடம் உன் முகத்தை காமி, அன்னை சிவகாமி உனக்கு மாமி.
காமிச்சா வேணாம் வேணாம், அவ பயங்கர காளி,
அந்த கந்தசாமி கரம் பிடித்தால் மகிழும் அம்மா இந்த பழுவூர் பூமி அப்படிங்கிற காரணத்திற்காக அல்ல பகலும் இந்த அவசகனே விடுத்து
பேரே பழமையா இருக்கு, வேணாங்க, வேண்டவே வேண்டாம்.
அள்ளு பகல் அமைத வெடி விடுத்து
பண்ணி இருக்க இருப்ப ஜபி கொடுத்து சொல்லும் வார்த்தை கேளம்மா.
பொய்யான தவ வேடம் புனைந்து வந்தவரே, பொய்யான தவ வேடம் புனைந்து வந்தவரே, பூமியில் கோட்சகள் புகழும் என் அரகரை கைவரிசை செல்லாதுவோம்.
உனக்காக வேணா சொன்ன ஓ தட்சிணமே
உனக்காகவே தேவோம்.
மனக்கவலை கொள்ளாதே மாநிலத்தை இயல்புதான் சொல்லும் என் வார்த்தை கேளம்மா.
எனக்கு பணிந்து கொண்டு இசைக்க வந்தது போதும், எனக்கு பணிந்து கொண்டு இசைக்க வந்தது போதும். மினிப்புடத்தில் இருக்காமல் எங்கேன்னு போய் வந்து கைவரிசை செல்லாதுவோம்.
வேறொருவரும் இல்லை மேதினிகளும் சொந்தம் அருமுகனை சேர்ந்தால் அடைவையா பிரமானந்தம் சொல்லும் என் வார்த்தை கேளம்மா.
கூட்டி கொடுப்பதுங்கள் கோத்திரத்தில் முறையோ, கூட்டி கொடுப்பதுங்கள் கோத்திரத்தில் முறையோ, ஒட்டம்மாய் சொல்ல வந்து உமக்கு என்ன அக்கறையை கைவரிசை செல்லாதுவோம்.
கொட்டி கொடுப்பதங்கள் கோத்திரத்திலும் இல்லை வெட்டி மாட்டி உன்னை காட்டி மனம் மூடி பெண் சொல்லும் என் வார்த்தை கேளம்மா.
கேட்க முடியாது,
முடியாது, எனக்கு பொழுது ஒழுங்கா விடியாது.
முடியாம போனாலும் பரவாயில்லை, நான் கட்டிக்கொள்ள மாட்டேன்.
இன்று சூரிய அஸ்தமனத்திற்கு முன்னே இந்த முருகனுக்கு கிளம்புறது காட்டாவிட்டால் நான் நாரதம் அல்ல, இந்த மாணவன் கூடிய முடிச்சு முடிச்சும் அல்ல.
பார்க்கலாம், அதையும் பேரை மாற்றிக்கொள்ளும்.
இது சத்தியம், இது சத்தியம், இது சத்தியம். நான் சென்று வருகிறேன். நாராயண நாராயண.
முருகா வேலா கந்தா கடம்பா. ஏற்கனவே என் சத்தம் எனக்கு கேட்க பிடிக்காது, இது வேறு. சீக்கிரமாக பக்த கோடிகளுக்கெல்லாம் அங்கே உங்களுடைய திருமுகத்தை காமித்து விட்டு பிறகு என்னையும் வந்து தூக்கி செல்ல வேண்டும் மயில் மீது என்று எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கேன். முருகா ஏத்தா எந்திரிக்கத்தா, சாமி வர மயில் அது இல்ல மயிலுங்க. எங்க சாமி வரும்போது என்ன இப்படி தூங்கிக்கிட்டு இருக்கீங்களா? முருகா, பக்த கோடிகளும் நித்திரையில் ஆழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சீக்கிரமாக வந்து நித்திரையை கலைத்து விட்டு உங்கள் திருமுகத்தை காட்டுங்கள். எந்திரிக்கத்தா எந்திரிக்கத்தா, சாமியை பார்த்து தூங்குங்க. முருகன் வர நேரத்துல தூக்கத்தை பார்த்தா முடிவதுக்கு எந்திரிச்சு வீட்டுக்கு போகாதீங்க, சாமியை பார்த்துட்டு இங்கேயே மறுபடி தூங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேலவா வேலோடு ஓடோடி வாருங்கள் பார்க்கலாம்.